வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ் அணிகளான டெஸ்ட் முதலாவது பயிற்சி போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரே ஒரு பயிற்சி போட்டி, இது தொடர்பாக இரண்டாவது நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக தர இருக்கிறேன். அதே போன்று IPL தொடர்பான ஒரு புதிய செய்தி வந்திருக்கின்றது. அதே போன்று பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான போட்டி இடம்பெற இருக்கின்றது, டெஸ்ட் போட்டி இடம்பெற இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கின்றது. இது தொடர்பாகவும் வாங்க அலசி ஆராய்வோம். அதுக்கு முன்பதான் நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ் அணிகளான முதலாவது போட்டி, முதலாவது டெஸ்ட், ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி, குறிப்பாக இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் போட்டி 21ஆம் தேதி இம்மாதம் இடம்பெற இருக்கிறது. அதற்கு முன்பதாக பயிற்சி போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை அணிக்கும் அதே போன்று இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கும் இடையிலான இந்த பயிற்சி போட்டியிலே முதல் நாள் ஆட்ட முடிவில் கூட, முதல் நாள் ஆட்டத்தின் போது கூட மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாமல் அரை நாள் ஆட்டத்தோடு இலங்கை அணியினர் 139 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். 43.3.2 பந்துவீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்க. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் நேற்றைய தினம் முடிவுக்கு வரும் வகையில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக சகல விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்றார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் 324 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். 89.2வது பந்துவீச்சு பிரதியிலே இவர்கள் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. முதலாவது இன்னிங்ஸிலே இலங்கை அணியினர் 139 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவின் போதுதான் இங்கிலாந்து அணியினர் முதலாவது இன்னிங்ஸை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். சகல விக்கெட்டுகளும் இழக்கப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் ஹம்சா ஷேக். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். இவர் 204 பந்துகளுக்கு 91 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதிலே 7 4 ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஹம்சா ஷேக் சிறப்பான ஒரு துடுப்பாட்டம். குறிப்பாக இவர் இடதுகை துடுப்பாட்ட வீரர், மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணி சார்பாக கைசி 96 பந்துகளுக்கு 78 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 7 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பென் மெக்கென்னி 40 பந்துகளுக்கு 46 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். முதலாவது இரண்டாவது நாள் ஆட்டம் முடியும் போது இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள் 324 ஓட்டங்களுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இலங்கை அணியின் ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால் பிரபாத் ஜெயசூரி சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். குறிப்பாக இந்த பிரபாத் ஜெயசூரி தொடர்பாக பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவர் இலங்கையிலே காலி ஆடுகளத்தை தவிர வேறு எந்த ஒரு ஆடுகளத்திலும் அவர் சிறப்பாக பந்து வீச மாட்டார் என்பதாக இலங்கை ரசிகர் மூலமாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையிலே தான் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக இங்கிலாந்து ஆடுகளத்திலே சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இவர் 5 விக்கெட் பிரதியினை கழட்டி 5 விக்கெட்டினை கழட்டியிருந்தார். குறிப்பாக 102 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பிரபாத் ஜெயசூரிய அருமையான பந்து வீச்சு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக கசுன் ராஜித 19 ஓவர்கள் பந்து வீசி 4 மேடின் 51 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று லஹிருகுமார 18 ஓவர்கள் பந்து வீசி 92 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பிரபாத் ஜெயசூரி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். குறிப்பாக அவர் 31 ஓவர்கள் பந்து வீசி 3 மேடின் 102 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று புதிதாக அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்ட மிலான் ரத்நாயக்க 19 ஓவர்கள் பந்து வீசி 3 மேடின் இவரும் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது இந்த காணொலி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மூன்றாவது நாள் ஆட்டம் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. 185 ஓட்டங்கள் முன்னிலையில் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வருமா என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியும். அதாவது வருமோ தெரியாது, பொறுத்திருந்த நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூட, அதாவது பாகிஸ்தானிலே இடம்பெற இருக்கின்ற பாகிஸ்தான் லாகூர் மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான போட்டி டெஸ்ட் முதலாவது டெஸ்ட் போட்டி இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிக்கு குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினால் ஒரு கருத்தொன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது ரசிகர்கள் இல்லாமல் இந்த போட்டி இடம்பெறும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அது என்னத்துக்கு ரசிகர்களை இந்த போட்டிக்கு எடுத்துக்கொள்ளவில்லை என்று நாங்கள் பார்த்தோம் சொன்னால், ஒருவேளை பங்களாதேஷில் இடம்பெறக்கூடிய பிரச்சனையை தாக்கம் ஏற்படுத்த முடியுமோ, அப்படி இல்லை என்று சொன்னால், அதாவது பாகிஸ்தானில் ஏதாவது அச்சுறுத்தல் இருக்குமா என்று நாங்கள் பார்த்தால் அதெல்லாம் விடயம் கிடையாது. என்ன விடயம் என்று சொன்னால், அதாவது இந்த மைதானம் சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி இந்த மைதானம் சீர்திருத்தம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதற்காக வேண்டித்தான் அதை எந்த விதமாக இது ரசிகர்கள் வந்தால் இடையூறாக அமையும் என்பதற்காக வேண்டிதான் இந்த போட்டியினை இந்த மைதானத்திலே வைத்து ரசிகர்கள் யாரும் இந்த போட்டியினை கண்டுகளிக்க வர முடியாது என்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் IPL தொடர்பான ஒரு தகவல் இருக்கின்றது. அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற IPL போட்டிகள் அத்தனையுமே மொத்தமாக ஒரு வருடத்தில் 74, அதாவது ஒரு தொடர் 74 போட்டிகள் கொண்டதாக அமைந்திருக்கும். ஆனால் BCC இம்முறை, அதாவது 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற இந்த IPL போட்டி 54 போட்டிகளை கொண்ட ஒரு போட்டியாக அமையும் என்பதாக உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம் BCCI வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் பல சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களும் அடுத்த காணொலியோடு சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் RJ Asir. வணக்கம் நேர்களே.